அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தற்போது கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அனைத்து பள்ளிகளுக்கும் தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டன. கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்க உள்ள நிலையில் தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அதன்படி நாடு முழுவதும் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அண்டை மாநிலமான கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் கொரோனா பாதிப்புகள் மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கொரோனா வைரஸ் பரவுவதை கட்டுப்படுத்தும் வகையில் பொது இடங்களுக்கு செல்லும் போது பொதுமக்கள் முகக்கவசம் அணிந்து கொண்டு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். பள்ளிகள் திறக்கப்படும் போது அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் கூடுவார்கள் என்பதால் அதற்காக புதிய வழிகாட்டுதல்களை தமிழக அரசு வெளியிடுமா என்ற எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. மேலும் பள்ளிகள் திறக்கப்படுவதில் தாமதம் ஏற்படுமா, இல்லாவிட்டால் கொரோனா பரவலை முன்னெச்சரிக்கையாக தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் கொரோனா பாதிப்பு அறிகுறிகளான காய்ச்சல், சளி, இருமல் ஆகியவை இருந்தால் குழந்தைகளை பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டாம் என கர்நாடக அரசு அறிவுறுத்தியுள்ளது. கர்நாடக அரசின் இந்த அறிவிப்பால் குழந்தைகளின் பெற்றோர் நிம்மதி அடைந்துள்ளனர். அதே போல தமிழகத்திலும் அறிவிப்பார்கள் என்று பெற்றோர்களும் மாணவர்களும் எதிர்பார்ப்பில் உள்ளனர். இந்தியாவில் தற்போது கொரோனா பாதித்தவர்கள் எண்ணிக்கை மூவாயிரத்தை தாண்டியுள்ளது. தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இது குறித்து அவர் கூறுகையில், தற்போது பரவும் பத்தொன்பது வைரசுகளின் மாதிரிகளை புனேவில் உள்ள ஆய்வகத்திற்கு அனுப்பியதாகவும் அதில் வீரியம் இல்லாத கொரோனா தொற்றுதான் பரவி வருவதாக கண்டறியப்பட்டதாகவும் தெரிவித்தார். இருந்தாலும் பொதுமக்கள் அடிக்கடி கை கழுவுதல், முகக்கவசம் அணிதல் உள்ளிட்டவைகளை கடைபிடிக்க வேண்டும். பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிவது நல்லது என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான முதல் வேலை நாள் இன்று துவங்க உள்ளது. இதனையடுத்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுடன் வீடியோ கால் மூலமாக நடத்திய ஆலோசனையில் சில முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அதன்படி பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே கிராமப்புறங்களில் இருந்து பள்ளிகளுக்கு வரும் மாணவர்களுக்கு போதிய பேருந்து வசதி இருக்கிறதா என்பதை முதன்மை கல்வி அதிகாரிகள் போக்குவரத்து அதிகாரிகளுடன் இணைந்து கண்காணிக்க வேண்டும். தேவைப்படும் பகுதிகளில் பேருந்து வசதியை ஏற்படுத்த முற்பட வேண்டும். பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே மாணவர்களுக்கான இலவச நோட்டு புத்தகம், புத்தகப்பை உள்ளிட்டவை விநியோகிக்கப்பட வேண்டும். மேலும் முதல்வரின் காலை உணவு திட்டத்தை முதல் நாளிலேயே தரமான முறையில் தொடங்க வேண்டும். மதிய உணவுக்கு பின்னர் மாணவர்களுக்கு இருபது நிமிடங்கள் நாளிதழ்களை வாசிக்கும் வகையில் நேரம் ஒதுக்க வேண்டும். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் மாணவர்களிடையே போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பாக கவிதை போட்டி, பேச்சு போட்டி, எழுத்து போட்டி மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். நன்றி, வணக்கம்.